வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். வவுனியா சிறைச்சாலைக்குள் அதிரடியாக நுழைந்த குற்ற புலனாய்வு பிரிவினர். நாட்டில் புதிய கோவிட் திரிபு, இரண்டு உயிரிழப்புகள். குஜராத்தில் விமானம் விழுந்து நொறுங்கி விபத்து. தொடர்பான இலங்கை செய்திகள். வவுனியா சிறைச்சாலைக்கு வருகை தந்த குற்ற புலனாய்வு பிரிவினர் வியாழக்கிழமை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறிப்பாக இன்று காலை சிறைச்சாலைக்குள் நுழைந்த சிஐடி குழுவினர் வவுனியா சிறைச்சாலையை சோதனை செய்துள்ளதுடன் அங்கு தங்கியிருந்து கடமையில் ஈடுபட்ட அதிகாரிகளிடம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதே நேரம் வவுனியா சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் சிறைச்சாலையில் பணியாற்றும் பத்திற்கும் மேற்பட்டவர்களை விசாரணைக்காக அனுராதபுரம் அழைத்துச் சென்றுள்ளனர். முன்னதாக அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவர் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் பேரில் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் பரவி வரும் கோவிட் திரிபினால் பாதிக்கப்பட்டு இதுவரை இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட வடமேல் மருத்துவ பீடத்தின் தலைமை மருத்துவ பேராசிரியர் துஷாந்த மெதகெதர இதனை தெரிவித்தார். இலங்கை தொற்று நோயியல் பிரிவு தகவலின்படி சுவாச நோயாளிகளில் ஒன்பது சதவீதம் முதல் பதிமூன்று சதவீதம் வரை தற்பொழுது புதிய கோவிட் திரிபினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த கோவிட் தொற்று மிக குறைந்த தீவிர தன்மை கொண்டது. இதனால் ஏற்படும் தாக்கம் மிக குறைவு. ஆனால் அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட நோயாளிகளுக்கும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்களுக்கும் இது தீவிரமாக இருக்கலாம். இவ்வாறானவர்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும். இலங்கையில் இரண்டு மரணங்கள் நிகழ்ந்துள்ளன. இருவருக்கும் நோய்கள் இருந்தன. அதை தவிர தற்பொழுது எங்களுக்கும் எந்த ஆபத்தான நிலைமைகளும் இல்லை. எனவே தேவையற்ற அச்சம் தேவையில்லை. ஆனால் குறிப்பிட்ட தரப்பினர் இது குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம். அக்குரணை பிரதேச சபையின் அதிகாரத்தை பெரும்பான்மை வாக்குகளுடன் ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. இன்று காலை இடம்பெற்ற குறித்த வாக்கெடுப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் இஸ்திகார் இமாதுதீன் மூன்று வாக்குகளை அதிகமாக பெற்று அக்குரணை பிரதேச சபையின் தலைவர் பதவிக்கு தெரிவாகியுள்ளதாக மத்திய மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் சமிலா அத்தபத்து அறிவித்தார். அக்குரணை பிரதேச சபையின் முப்பது உறுப்பினர்கள் இருந்தனர். ஒரு உறுப்பினர் வாக்களிப்பில் பங்கேற்கவில்லை. இதன் காரணமாக இருபத்தி ஒன்பது உறுப்பினர்கள் வாக்களித்தனர். தலைவர் பதவிக்காக தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் தாரிக் அலை தலைவர் பதவிக்கு போட்டியிட்டு பதிமூன்று வாக்குகளை பெற்றார். இதேவேளை பொதுஜன ஐக்கிய முன்னணியின் சமிந்த திலகரத்ன பதினெட்டு வாக்குகளை பெற்று உப தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியின் வசந்தகுமார பதினோரு வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளார். சிறைச்சாலை திணைக்களத்தின் ஊடக பேச்சாளராக பணியாற்றிய சிறைச்சாலைகள் ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க தனது ராஜினாமா கடிதத்தை சிறைச்சாலைகள் பதில் ஆணையாளரிடம் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி பொது மன்னிப்பை துஷ்பிரயோகம் செய்து அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து ஒரு கைதி விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவர் தனது ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை சிறைச்சாலைகள் திணைக்களத்தை மறுசீரமைக்கும் நடவடிக்கையில் அரசாங்கம் அவதானம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி நாடு முழுவதும் சிறைச்சாலை ஆணையாளர்கள் பதவிகளில் பல மாற்றங்கள் மேற்கொள்ளப்படவுள்ளன. சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் இடைநீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து பதில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு மற்றும் நீதி அமைச்சின் மேலதிக செயலாளர் நிஷான் தனசிங்க நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து ஒன்பதற்கு முன்பு வழங்கப்பட்டு புதுப்பிக்கப்படாத அனைத்து சாரதி அனுமதி பத்திரங்களையும் ரத்து செய்வது குறித்து அரசாங்கம் பரிசீலனை செய்துள்ளது. இதற்கான போலீஸ் பரிந்துரைகளையும் கோரிக்கைகளையும் போலீஸ் திணைக்களத்திடம் அரசாங்கம் சமர்ப்பித்துள்ளது. அதன்படி இந்த விடயத்திற்கு மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வதால் விரைவில் அந்த திணைக்களம் இது தொடர்பில் ஒரு தீர்மானத்தை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. நாட்டில் பத்து மில்லியனிற்கும் அதிகமான மக்கள் மோட்டார் போக்குவரத்து துறையிடமிருந்து ஓட்டுநர் உரிமங்களை பெற்றுள்ளனர். மேலும் இவர்களில் நான்கு மில்லியனிற்கும் அதிகமானோர் இரண்டாயிரத்து ஒன்பதற்கு முன்னர் பெறப்பட்ட ஓட்டுநர் உரிமங்களை கொண்டுள்ளனர். இவற்றில் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமானவை கனரக வாகன ஓட்டுநர் உரிமங்கள். அவற்றை புதுப்பிப்பது கட்டாயம் இல்லை. அதன்படி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு முன்பு பெறப்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்களை ரத்து செய்யவும் புதிய சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் உண்மைகளை கண்டறிவதற்கு அரசாங்கம் சகல ஒத்துழைப்புகளையும் வழங்க வேண்டும் என ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தனது பேஸ்புக் பக்கத்தில் இவ்வாறு வலியுறுத்தல் விடுத்துள்ளார். செம்மணி மனித புதைக்குழு அகழப்பட்ட போது அதற்கு அண்மையில் மனித புதைக்குழிகள் இருப்பதற்கான ஏதுநிலைகள் காணப்பட்டன என செய்திகள் வெளியாகியிருந்தன. கிருஷாந்தி படுகொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் இறுதி தருணத்தில் தெரிவித்த விடயங்களின் அடிப்படையிலேயே செம்மணியில் அகழ்வு செய்யப்பட்டன.
செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான விடயத்திலே உண்மை கண்டறியப்பட வேண்டும்.
அகழ்வு பணிகள் நிறைவடைவதற்கு முன்னதாகவே அந்த பணிகள் கிடப்பில் போடப்பட்டன.
மனித உடம்புகள் இருப்பதற்கான அறிகுறிகள் தென்பட்டதாக செய்திகள் வந்திருக்கின்றன.
அதற்கு பின்னர் பல்வேறு இடங்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. வடக்கு மாகாணத்தில் மட்டும் குறைந்தது பதிமூன்று இடங்களில் மனித புதைக்குழிகள் உள்ளன என்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது.
மிக விரைவாக அரசாங்கம் முன்னின்று இந்த உண்மை கண்டறியப்படுகிற செயற்பாட்டை செய்து மக்களுக்கு தாங்கள் சொல்லுவதை செய்கிறவர்கள் என்ற நம்பிக்கையை ஊட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
செம்மணி புதைக்குழு அகழ்வு பணிகளை நிதியை காரணம் காட்டியோ அல்லது வேறு காரணங்களை கூறியோ இடைநிறுத்தக்கூடாது.
இந்த விடயம் நிறுத்தப்படாமல் முழுமையாக அறியப்பட வேண்டும். அதிலேயும் விசேடமாக இளம் பிள்ளைகள், பெண்கள் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கருதக்கூடிய வகையிலே அந்த எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்படுகின்றன.
அடுத்து வருவன உலக செய்திகள். குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து இன்று மதியம் ஒன்று பதினேழு மணியளவில் லண்டன் புறப்பட்ட தனியார் விமானம் ஒன்று புறப்பட்ட சில நிமிடங்களில் விழுந்து நொறுங்கி விபத்தில் சிக்கியது. அகமதாபாத்தில் விமான நிலையம் அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் விமானம் விழுந்து விபத்திற்குள்ளானது. அந்த விமானத்தில் சுமார் நூறிற்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்ததாக கூறப்படுகின்றது. விமானம் விழுந்து தீப்பிடித்த நிலையில் அந்த இடம் முழுவதும் கரும்புகை சூழ்ந்துள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு துறையினர் விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். விமானத்திலிருந்து பயணிகளின் நிலை என்ன என்பது குறித்து அச்சம் நிலவுகின்றது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ ரஷ்ய தினத்தன்று ரஷ்ய மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்த அதே வேளையில் ரஷ்யா உக்ரைன் மோதலுக்கு ஒரு தீர்வை எட்டுவதற்கு பாடுபடுவதாகவும் உறுதியளித்துள்ளார். இது தொடர்பாக ரூபியோ கூறுகையில், ரஷ்ய மக்களின் பிரகாசமான எதிர்காலத்திற்கான அவர்களின் விருப்பங்களை தொடர்ந்து கட்டியெழுப்பும் போது அவர்களுக்கு ஆதரவளிப்பதில் அமெரிக்கா உறுதியாக உள்ளது. சமாதானம் நமது நாடுகளுக்கு இடையே பரஸ்பர நன்மை பயக்கும் உறவுகளை வளர்க்கும் என்பது எங்கள் நம்பிக்கை என்று அவர் மேலும் கூறியுள்ளார். அத்தோடு ரஷ்யாவிற்கு உக்ரைனுக்கும் இடையில் நீடித்த அமைதியை கொண்டுவர ரஷ்யா கூட்டமைப்புடன் ஆக்கப்பூர்வமான ஈடுபாட்டிற்கான அமெரிக்காவின் விருப்பத்தை ரூபியோ மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. மன்னார் மாவட்டத்தில் உள்ள அரசு உத்தியோகஸ்தர்கள், இளைஞர்கள் மற்றும் இராணுவத்தினருக்கு இடையிலான நல்லிணக்கத்தை அதிகரிக்கும் முகமாக தள்ளாடி ஐம்பத்தி நான்காவது காலாப்படை பிரிவினர் ஒழுங்கு செய்யப்பட்ட வன்னி பிராந்திய கட்டளையிடும் தளபதி கரப்பந்தாட்ட வெற்றி கிண்ண இறுதி நிகழ்வு அண்மையில் மன்னார் நகரசபை உள்ளக விளையாட்டு அரங்கில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள ஐந்து பிரதேச செயலகங்களையும் உள்ளடக்கிய அணிகளும் இரண்டு இராணுவ அணிகள் இடம்பெற்றது குறித்து சுற்று போட்டியில் மன்னார் பிரதேச செயலக அணி மற்றும் தள்ளாடி இராணுவ அணியும் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகின. குறித்த போட்டியில் மன்னார் பிரதேச செயலக அணியை இராணுவ அணியினர் வென்று ஐம்பதாயிரம் ரூபாய் பணப்பரிசு மற்றும் பதக்கங்களையும் அதே நேரம் வன்னி கட்டளையிடும் தளபதி வெற்றி கிண்ணத்தையும் தமதாக்கிக் கொண்டனர். இரண்டாம் இடம்பெற்ற மன்னார் பிரதேச செயலக அணிக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணப்பரிசு பதக்கங்கள் வழங்கப்பட்டது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூஸ் பக்கத்துடன். வணக்கம்.